இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, உம்முடைய வார்த்தை வழியாக எங்களுக்கு ஆறுதலும் ஆசீரும் அற்புதங்களும் எங்கள் உள்ளத்திற்கு மகிழ்ச்சியையும் கொடுக்கின்றீர். நீர் கொடுக்கின்ற ஆசீர்வாதங்களுக்காகவும் நாங்கள் அனுபவிக்கின்ற அற்புதங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். பலி செலுத்துவதை விட நேர்மையாகவும் நியாயமாகவும் நடப்பதே ஆண்டவருக்கு உவப்பளிக்கும் என்று. இறைவன் நாம் நேர்மையாகவும் நியாயமாகவும் நடக்கும் பொழுது நம்மை ஆசிர்வதிப்பார் என்று தெல்லம் தெளிவாக இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறுகின்றார், இறை வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுகிறவர்களே என் தாயும் சகோதரர்களும் ஆவார்கள் என்று. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர், கடவுள் விரும்பியதை நிறைவாக செய்தவர். அந்த இயேசு கூறுகின்ற வார்த்தைகள் என்னவென்றால், இறைவன் பேசிய வார்த்தைகளை, இறைவன் நமக்கு கொடுத்திருக்கின்ற வார்த்தைகளை நாம் கீழ்ப்படிந்து நடந்து நம் வாழ்க்கையிலே கடவுளுக்கு ஏற்புடையவர்களாக இருக்கும் பொழுது நிறைவாக நம்மை ஆசிர்வதிப்பார் என்று கூறுகிறார். அன்னை மரியாள் இயேசுவின் தாய் கடவுளின் வார்த்தையை கேட்டு அதன்படி நடந்தார். இதோ ஆண்டவரின் அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி இயேசுவை ஈன்றெடுத்தார். கடவுளுக்கு உகந்தவராக வாழ்ந்தார். நாமும் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை பின்பற்றி நடப்போம். நமக்கும் ஆசீர்வாதங்களும் அற்புதங்களும் நடக்கும். ஆண்டவரை நோக்கி நமக்காகவும் நம்மோடு வாழ்கின்றவர்களுக்காகவும் குடும்பத்தில் கஷ்டத்தால் நோயால் அவதிப்படுகிற மக்களுக்கு இறைவன் அற்புதங்களை செய்யவும் ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.